என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உறவுகள் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த ஆண்டோட தொடக்கம் நமக்கு ரொம்ப நல்லபடியா அமைஞ்சிருக்கு. நம்முடைய வலையொலிக்கு ஒரு லட்சம் சந்தாதாரர்கள், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய பேர் ஆதரவும் பேர் அன்பும் இல்லை அப்படின்னா இந்த உயரத்தை நாம அடைஞ்சிருக்கவே முடியாது. அதனால உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நம்முடைய வலையொலியில அடிக்கடி வரலாறு தொடர்பான காணொளிகளை நாம வெளியிடுவோம். அதாவது அதுக்கு பெரிய வரவேற்பு இல்லை அப்படின்னாலும் தேவை கருதி அப்படிப்பட்ட காணொளிகளை நாம வெளியிடுறது உண்டு. ஆனா இப்ப என்ன முடிவு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா, வரலாறுக்கென்றே தனியா ஒரு வலையொலியை தொடங்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கிறேன். எந்த ஒரு அரசியல் சார்பும் இல்லாம பியூர் ஹிஸ்டரி, அதுக்காக மட்டுமே ஒரு வலையொலியை தொடங்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அதற்கான ஏற்பாட்டுலையும் இறங்கி இருக்கேன். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? தனி ஒரு யூடியூப் சேனலை தொடங்கலாமா, இல்லை இந்த யூடியூப் சேனல்லையே வரலாறு தொடர்பான காணொளிகளை வெளியிடலாமா அப்படிங்கிறத பத்தின உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க காணொளிக்குள்ள போகலாம். எங்க ஊர் பக்கத்துல எல்லாம் ஒரு சொலவடை இருக்கு. என்ன அப்படின்னா, செய்வதை திருந்த செய். இதை எதுக்காக சொல்லுவாங்க தெரியுமா? ஏதாவது ஒரு வேலை செய்யறியா, அதை திருத்தமா செய்யணும், முழுசா செய்யணும், அறகுறையா எல்லாம் ஒரு வேலையை செய்யவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சொலவடைய சொல்லுவாங்க. இது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, நம்ம திமுக ஆட்சிக்கும் நம்முடைய முதல்வர் ஐயா mkstalin அவர்களுக்கும் அப்படியே சரியா பத்து பொருத்தமும் பச்சக்குன்னு பொருந்துற மாதிரி கரெக்டா பொருந்துது. நீங்க பாருங்க, சென்னையில போக்குவரத்து நெரிசலை குறைக்க போகின்றோம், ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க போகின்றோம் அப்படின்னு எல்லாம் பில்டப் கொடுத்து திறந்து வச்ச சென்னை புறநகர் பகுதி கிளாப்பாக்கம் பேருந்து நிலையம் தொடங்கின மூணே நாள்ல ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிச்சு. ஏற்கனவே முழுசா கட்டுமான பணி முடியல, பல ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருந்தும் கூட அவசர அவசரமா நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் கடந்த முப்பதாம் தேதி அந்த பேருந்து நிலையத்தை திறந்து வச்சாரு. இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? அந்த பேருந்து நிலையத்துல இருந்து வெளியே போகின்ற பேருந்துகள் நேரா ஜிஎஸ்டி சாலை அப்படின்னு சொல்லப்படுற கிராண்ட் சதர்ன் ட்ரக் ரோடு அப்படிங்கிற நேஷனல் ஹைவேஸுக்குள்ள போகாம அந்த நேஷனல் ஹைவேஸுக்கு ரெண்டு பக்கத்துலயும் போட்டு இருப்பாங்க தெரியுமா சர்வீஸ் ரோடு, அதுல போயிட்டு இருக்கு.
இதனால அந்த பகுதி மக்கள் எல்லாருமே கடுமையா பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு காலையில பேருந்தை மறிச்சு மறியல் செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா சொல்றாங்க? ஏங்க, இந்த பேருந்துகள் இந்த வழியில வர்றதுக்கு முன்னாடி எங்க பசங்க எல்லாம் இந்த வழியை பயன்படுத்தி தான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த ரோட்ல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. இப்ப பேருந்துகள் போயிட்டு வர்றதுனாலையும் அவங்க சாலையில போறதுக்கு பயப்படுறாங்க. எங்களுக்கும் பல இடையூறுகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க. ஏன் இந்த அறகுறை வேலை? எதுக்காக இவ்வளவு அவசர அவசரமா அந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கணும்? அது சரி, பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் கருணாநிதியோட பேரை வச்சா வேற எப்படி நடக்கும்? இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் தான் நடக்கும். பூனைய மடியில கட்டிட்டு சுத்துற கதை தான். சரி, விஷயத்துக்கு வரலாம். ஐயா முதல்வர் அவர்களே, நீங்க புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வச்சதை நாங்க குறை சொல்லவே இல்லை. அது தேவைதான், அது அவசியம்தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அதற்கான ஏற்பாடுகளை முழுசா செஞ்சு முடிச்சிங்களா? இப்ப சென்னையோட எல்லா பகுதிகளில் இருந்தும் கிளாப்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு போறதுக்கான பேருந்து வசதிகளை ஏற்படுத்திட்டீங்களா? இப்ப எப்படி தெரியுமா இருக்கு? நான் வந்து கிளாப்பாக்கம் பேருந்து நிலையம் போனோம் அப்படின்னா கோயம்பேடு போய் கிளாப்பாக்கம் பஸ்ஸை பிடிச்சி அங்க போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு பஸ் ஏறி போகணும். இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாமே. நான் கோயம்பேடுக்கு வந்து அங்கிருந்தே ஊருக்கு பஸ் பிடிச்சி நேரா போயிடுவோம்ல. எதுக்காக தலையை சுத்தி மூக்க தொடுறீங்க? எதுக்காக இந்த அரைகுறை வேலை? முதல்ல சென்னையோட எல்லா பகுதிகளில் இருந்தும் கிளாப்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு போறதுக்கான பேருந்து வசதிகளை ஏற்படுத்துங்க, சரியா? அடுத்ததா பேருந்து நிலையத்துல இருந்து வெளியேறுகின்ற பேருந்துகள் நேரடியா ஜிஎஸ்டி ரோடு அப்படின்னு சொல்லப்படுற நேஷனல் ஹைவேஸுக்குள்ள போற மாதிரி வழியை ஏற்படுத்துங்க. கொஞ்ச தூரம் அப்படியே சர்வீஸ் ரோட்ல போயிட்டு எங்க கேப்பு கிடைக்குதோ அந்த கேப்புக்குள்ள புகுந்து நேஷனல் ஹைவேஸுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு எல்லாம் திட்டம் போடாதீங்க. இது அந்த பகுதி மக்களுக்கு பெரிய இடையூறா இருக்கு. தெளிவா விளங்குதா? எதுக்காக இந்த அளவுக்கு ஒரு வேலையை அறகுறையா செஞ்சு அந்த பகுதி மக்களை அவஸ்தைப்படுத்துறீங்க? சரி, அதை விடுங்க. ரொம்ப நாளா ஒரு விஷயத்த கேட்கணும் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அந்த பஸ் ஸ்டாண்டை என்ன உங்க அப்பா வீட்டு காசுல கட்டினீங்களா? இப்படி வேற கேட்கக்கூடாது, அது மரியாதை இல்லை.
மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் பழைய வசனகர்த்தா ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதி சம்பாதித்த காசுலையும் இத்தனை ஆண்டுகளாக அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து சம்பாதிச்சு சேர்த்து வச்ச காசுலையும் அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டினீங்களா? எதுக்காக அதுக்கு கலைஞர் கருணாநிதியோட பேரை வச்சீங்க? விளம்பரம் அதானே. சரி, போய் தொலையுது. கோயம்பேடு பேருந்து நிலையம் எம்ஜிஆர் பேர்ல இருக்கு, அதனால கலைஞர் பேர்ல ஒரு பேருந்து நிலையம் இருந்துட்டு போகட்டும், தலையெழுத்து எங்களுக்கு வேற வழி இல்லை, அதனால அதை மன்னிச்சு ஏத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பேருந்து நிலையத்தை உங்க கட்சி நிதி ஏதாவது எடுத்து கட்டினீங்களா? எதுக்காக அதை உதயசூரியன் வடிவத்துல கட்டி இருக்கிறீங்க? எப்படி பொதுமக்களோட வரி பணத்தை எடுத்து ஒரு கட்சியோட சின்னத்தின் வடிவமைப்புல ஒரு கட்டடத்தை கட்டலாம் சொல்லுங்க? இப்ப வரி பணத்தை எடுத்து ஒரு கட்சிக்கு பேனர் வச்சா அது எவ்வளவு பெரிய தப்பு, தப்பு தானே? அதே மாதிரியான ஒரு வேலையத்தான் இப்ப இந்த திமுக அரசும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் செஞ்சிருக்கிறாங்க. எப்படிங்க எங்களுடைய வரி பணத்தை எடுத்து உங்களுடைய கட்சி சின்னத்தோட வடிவமைப்புல நீங்க பேருந்து நிலையம் கட்டலாம்? இது அநீதி இல்லையா? வரி பணத்துல விளம்பரம் தேடுறீங்க. ஆக அதிகாரம் இருக்கு அப்படின்னு ரொம்ப தெனாவட்டுல தயவு செஞ்சு ஆடவே ஆடாதீங்க, அது நல்லதே கிடையாது. அடுத்ததா நாம நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். எதுக்காக தெரியுமா? அவர் ஆட்சிக்கு வந்த கடந்த மூணு வருஷமா தமிழ்நாட்டை தொடர்ந்து முதலிடத்திலேயே வச்சிருக்கிறாரு. எதுல தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமா கடன் வாங்கும் மாநிலங்களின் பட்டியல்ல தமிழ்நாடு கடந்த மூணு வருஷமா முதலிடத்திலேயே இருக்கு. இதற்கான பெருமை நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர்களைத்தான் போய் சேரும். கடந்த நிதியாண்டுல மட்டும் எண்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு கடன் வாங்கி இருக்கு. இந்த ஆண்டோட தொடக்கத்துல ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வெறும் மூணு மாசத்துக்கு மட்டும் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்குவதற்கான ஏற்பாட்டை தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கிறதா ரிசர்வ் பேங்க் தகவல் சொல்லுது. எப்படியும் இந்த நிதியாண்டு முடியும் போது கூடுதலா ஒரு ஒன்னேகால் லட்சம் கோடி தமிழ்நாடு அரசுக்கு கடன் சுமை அதிகரித்திருக்கும். இவ்வளவு கடனை வாங்கி நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாரு? முதல் வேலையா அவர் செஞ்சது அவருடைய பாதுகாப்பிற்காக அதிநவீன பாதுகாப்பு வசதிகள் கொண்ட ஆறு புதிய கருப்பு கலர் எனோவா கார்களை வாங்கி இருக்கிறார்.
தேவையா இது? நீங்க என்ன அமெரிக்கன் பிரசிடென்டா? உங்களுக்கு அப்படி என்ன பாதுகாப்பு குறை இந்த தமிழ்நாட்டுல இருக்கு? ஆட்சிக்கு வந்த புதுசுல ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு காரை வாங்குனீங்களே, அந்த கார் என்னாச்சு? கெட்டு போச்சா? வேலை செய்யலையா? அதுக்குள்ள எதுக்காக இந்த ஆறு புதிய கார்கள்? அப்படியே இந்திய பிரதமர் மாதிரி பந்தாவா போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கி இருக்கிறீங்க, அப்படிதானே? ஊர்ல அதிகமா கடனை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் ஆடம்பர செலவு செய்யறவனை என்ன சொல்லுவாங்க? ஊதாரி பய அப்படித்தானே சொல்லுவாங்க. அப்ப இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு சொகுசா போயிட்டு வர்றதுக்காக ஆடம்பர தேவைக்காக ஆறு புதிய கார்களை வாங்கி இருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர். அவர் என்ன சொல்றது? ஊதாரி முதலமைச்சர் அப்படின்னு தான் சொல்லணும், வேற எப்படி சொல்றது? ஆட்சிக்கு வந்த புதுசுல நிதி அமைச்சராக இருந்த, அன்றைக்கு நிதி அமைச்சராக இருந்த ஐயா பிடிஆர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணாரு. அதில் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? கடந்த அதிமுக ஆட்சி நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனோட தலையிலையும் ரெண்டரை லட்சம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்ப தமிழ்நாடு அரசோட கடன் சுமை எவ்வளவு தெரியுமா? ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய். நாலரை லட்சம் கோடியில இருந்து ஏழரை லட்சம் கோடியா தமிழ்நாடு அரசோட கடனை அதிகரிச்சு விட்டு இருக்கிறாரு நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதுதான் அவருடைய நிர்வாக திறனுக்கான சிறந்த எடுத்துக்காட்டு. இப்ப இருக்கிற நிதி அமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனோட தலையிலையும் எத்தனை லட்சம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொன்னா வசதியா இருக்கும். ஏன் தெரியுமா? நீங்க வாங்கின கடன் எல்லாம் வரி அப்படிங்கிற பேர்ல எங்க தலையில தான் வந்து விடிய போகுது. இது பத்தாததுக்கு அப்படின்னு இந்த ஆண்டோட தொடக்கத்துல முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் புதுசா ஒரு கடன். எதுக்காக? அரசாங்கத்தை நடத்துறதுக்கே போதிய அளவுக்கு நிதி இல்லை அப்படிங்கிறது தான் இதுல இருந்து வெட்ட வெளிச்சமா நமக்கு தெரிய வர்றது. விளங்குமா இந்த ஆட்சி? விளங்குமா இந்த தமிழ்நாடு? எங்க போய் முடிய போகுது? ஓட்டு போட்ட மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுங்க. இப்படிப்பட்ட நிர்வாக திறனற்ற ஒரு கட்சிக்கு, ஒரு நபருக்கு ஆட்சியை கொடுத்ததுக்காக சந்தோஷப்படுங்க. இதையெல்லாம் அனுபவிக்க போறது யாரு? ஓட்டை போட்டுட்டு நீங்க போயிட்டீங்க. இதையெல்லாம் அனுபவிக்க போறது உங்களுடைய பசங்க தான். நீங்க செஞ்ச பாவம், அதாவது வாக்கு அப்படிங்கிற பேர்ல இந்த கட்சிகளை ஆட்சியில உட்கார வச்சு நீங்க செஞ்ச பாவம் உங்களுடைய பிள்ளைகளான எங்களை வந்து தண்டிக்க போகுது. மகிழ்ச்சியா தொடர்ந்து இது மாதிரியான பாவங்களை செஞ்சுக்கிட்டே இருங்க. நாங்க அதற்குண்டான பலன்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.